திருப்புவனத்தை சேர்ந்த இளைஞர் அஜித்குமார் அவர்களை வந்து ஒரு திருட்டு கேஸ்ல கொடூரமான முறையில காவலர்கள் வந்து கொன்றிருக்காங்க. இதையடுத்து இவன் இந்த யாரெல்லாம் கொன்னாங்களோ அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு. இதை வந்து ஐந்து காவலர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த காவலர்களுடைய மனைவிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு மேலதிகாரிகள் சொல்லி தான் எங்க புருஷங்க இப்படி பண்ணாங்க, அவங்க சொல்லும் போது இவங்க கேட்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்களுக்கும் அந்த பையனுக்கும் தனிப்பட்ட முறையில எந்த பிரச்சனையும் உண்டா? எங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து நீதிக்காக போராடுங்களே, எங்களுக்கு எங்களுடைய நீதிக்காக போராடுங்க, எங்களுக்கு நீதி கிடைக்காம நாங்க எங்கேயாவது போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேலதிகாரிகள் சொல்லியாச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்களா? இதே நிலைமை வந்து உங்களுடைய பையனுக்கு வ- வ- உங்க பையன் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டாரு, உண்மையிலேயே மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாருங்கும் போது மேலதிகாரிகள்ட்ட பிரஷர் வரும்போது உங்க பையனை வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்களா? இவன் ஏதோ ஒரு பையன் தானே, நடுத்தர மக்கள் தானே, ஏழை மக்கள் தானே, சாமானிய மக்கள் தானே அப்படிங்கிற மாதிரி தானே எல்லாருக்கும் எண்ணம். இந்த லேடி வந்து ரவுடி மாதிரி பேசுது உட்கார்ந்து. நாங்க இங்க இருந்து போக மாட்டோம், அந்த ஆறு குடும்பம் அந்த ஆறு காவலர்களுடைய மனைவிகளுக்கு வந்து பதில் கிடைக்காம நீதி கிடைக்காம நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க உங்க புருஷங்க எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க. அந்த பையன் இறந்து போயிட்டான். எவ்வளவோ வந்து அவங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, உங்களை மாதிரியே வளர்த்திருப்பாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, ஒவ்வொரு வேர்வை துளியும் சிந்தி ரத்தத்தை சிந்தி வளர்த்திருக்காங்க. ரெண்டு பசங்களை அவ்வளவு ஒரு அப்பா இல்லாம வந்து வளர்த்திருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. உங்களுக்கு ஈஸியா வந்து பேசுறதுக்கு நீங்க அந்த பையன் வந்து இறந்து போயிட்டான், நீங்க என்ன சொல்றீங்க? அவனுக்கு அவனுக்கு நீதிக்காக போராடுறீங்களே, எங்களோட நீதிக்காகவும் கே- கேளுங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு நீதி கிடைக்காம போக மாட்டோம்ட்டு. அந்த பையன் இன்னைக்கு இல்ல, எப்படி நீதி வாங்கினா அந்த பையன் திருப்பி வரப்போறது கிடையாது. உங்க புருஷங்களே என்ன உயிரோட தான் இருக்காங்க.